புஸ்ஸி எங்கே இருக்கிறாரு தெரிலங்க. நேற்று வரைக்கும் அந்தியூர் காட்டில் இருந்தார், இப்போ அமேசான் காட்டில் இருக்கிறான்றாங்க, எங்கன்னு தெரில. தவெக பொறுத்த வரைக்கும் தனியாக நிற்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ Vijay க்கும் அது தெரியும், தெரிய வச்சுட்டாங்க.
தெரிய வச்சுட்டாங்க.
தேடுறாரு, எங்கே பார்க்குறாரு? Congress இது பாஜகலேருந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துக்கிறாங்க. Vijay இவர் புஸ்ஸி எங்கே இருக்கிறாரு தெரிலங்க. நேற்று வரைக்கும் அந்தியூர் காட்டில் இருந்தார், இப்போ அமேசான் காட்டில் இருக்கிறான்றாங்க, எங்கன்னு தெரில. எப்படியும் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிறாப்புல. சரி, அந்த அந்த மைக் மோகன் அவர் கூடயே சுற்றினுக்கிறாருங்க.
ம்.
ரெண்டு பேரும் மிலிட்ரி ட்ரெஸ் போட்டு போனதை பார்த்ததை யாரோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஓ, அவர் தாடிலாம் வந்துச்சா, பயங்கரமாக தாடி வளர்ந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்காருங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த்ன்ற நபர் ஒரு கட்சிக்கு வட்ட செயலாளராக இருக்கக்கூட தகுதி இல்லாதவர்னு தெரிஞ்சு போச்சா?
ம். ஆமா.
வட்ட செயலாளர் கூட தைரியமாக இருப்பான்.
ஒரு கைது எதிர்கொள்ள முடியலன்னா அப்புறம் என்ன சார் தலைவர் அவரு?
அதுவும் இவர் கொலையா செஞ்சுட்டாரு.
ம்.
ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் போட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் போயிட்டு அரெஸ்ட் ஆகிட்டு ரிமாண்ட் பண்ணி 2 நாளில் வெளியே வந்துடலாம்.
ம்.
2 நாள் ஜாலியாக ஒரு 2 புக்கை எடுத்துகிட்டு போகணுமா, படித்தோமா, ஒன்றா போனோன்னா சங்கிலியால் கட்டி வச்சு மனோகரா அப்படின்ட்டு அடி அடின்னு அடிக்க போகிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பயப்படுறவர் எப்படி அரசியலுக்கு பொதுச் செயலராக இருக்க முடியும்?